அனைவருக்கும் வணக்கம். அன்புக்கு கட்டுப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆமாங்க, இந்த சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே அன்பாக சொன்னோம் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் இறங்கி செய்வாங்க. நம்ம ஒரு உதவியோ அல்லது ஹெல்ப்போ எது கேட்டிங்கனாலும் அன்பாக சொன்னீங்க அப்படின்னா கேட்பாங்க. அதிகாரமாக சொன்னீங்கன்னா இவங்கக்கிட்ட ஒரு வேலையும் ஆகாது. இது உண்மையா இல்லையா, நீங்கள் பார்த்த சிம்மராசி அன்பர்கிட்ட இந்த குணம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இதனால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வார கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சூரியனும் சுக்கிரனும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான், கலஸ்திரஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் குரு செவ்வாயும், அயனசைன போகஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த ஒரு காரியம் கூட இந்த டைமும் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். எதிர்பார்த்த ஒரு உதவி கரெக்டான டைமில் உங்களுக்கு இந்த டைமு கிடைக்கும். ராசியில் குரு இருப்பதனால அவர் மூலிமா ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டியெல்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பழைய பாக்கியெல்லாம் வரவே வராது அப்படின்னு நினைத்த அந்த பழைய பாக்கி கூட இப்போ வசூலாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ராசிக்காரர்களுக்கு பணி செய்கிறவங்களா இருந்தது அப்படின்னா பணி செய்கிற இடத்துல நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சின் மூலிமா உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நேர்மையாகவும் சிறப்பாகவும் செயல்படுவாங்க. அது அப்படி செயல்படுறதுனாலேயே என்னமோ மேல் அதிகாரிகளோட பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். குடும்பத்துலேயும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்குமே திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமு தேடுங்க, நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி எல்லா வகையிலுமே இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நன்மை தரக்கூடிய வாரமாக தான் அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த மன வருத்தம்லாம் நீங்கி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நண்பர்கள் மூலிமா நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சுமூகமாக இந்த டைமு நடந்து முடியும். பெண்களை பொறுத்தவரையிலும் தேவையான உதவிகள் அனைத்துமே கரெக்டான டைமில் இந்த டைமு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடும்போது ஒரு முறைக்கு இருமுறை கவனமாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுங்க. இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், கவனமாக இருங்க. அரசியல் துறையை சார்ந்தவங்க இந்த டைமு கவனத்துடன் செயல்படுறதுனால உங்களுக்கு புதிய பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ உங்களை தேடி வரும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அதே மாதிரி தொண்டர்கள்கிட்டையும் உங்களுடைய பேருக்கு ஒரு நல்ல மதிப்பு இந்த டைமு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் இருந்த அந்த சின்ன சின்ன தடைகள், படிக்க முடியாமல் இருந்த அந்த சின்ன சின்ன இன்னல்கள், இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மற்ற மாணவர்களுடைய மத்தியில் நீங்கள் ஒரு சிறந்த மாணவர் அப்படிங்கிற பேர் எடுக்க முடியும். பெற்றோர்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் கேட்டு நடக்கிறதுனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டைமும் உங்கள் ஆசிரியர்கிட்டையும் பெற்றோர்கிட்டையும் ஆலோசனை கேட்டு செயல்படுறது இன்னும் சிறப்பாக இருக்கும் மாணவர்களே. அதே மாதிரி இந்த சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சியுடனும் கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு பலனும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த வாரத்தில் கிடைக்கும். இந்த டைமு நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே தன்னம்பிக்கையுடன் எடுத்து வைப்பீங்க. என்னால் இதை முடியும், என்னால் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அதனாலேயே என்னமோ நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு பிரச்சனை கூட இந்த டைமு நீங்கள் தலையிட்டு அந்த பிரச்சனையை சரி பண்ணுவீங்க. இதனால் மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு கூடும். நீங்கள் எதை செய்தாலுமே இந்த டைமு முழு கவனத்துடன் செயல்படுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே அமைந்திருக்கு. இந்த மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. இந்த குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைம் இருக்கும். ஊர் சுற்றுவதை கொஞ்சம் குறைத்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் உங்களுடைய தொழிலில் உங்களுடைய குடும்பத்தின் மீது நீங்கள் அக்கறை செலுத்துறதுனால அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுடைய குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட ஏதாவது ஒப்பந்தம் கையெழுத்து போடுற மாதிரியோ அல்லது வாக்குவாதத்தில் ஈடுபடுற மாதிரியோ இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம், பொறுமையை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த பூர நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கிற கலைஞர்களுக்கு ஒப்பனையாளர் அல்லது சண்டை பயிற்சியாளர் அல்லது துணை நடிகர்கள் இவங்கள் மூலிமா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாகும். அந்த கையெழுத்தாகும்போது கொஞ்சம் கவனமாக படித்து பார்த்துட்டு, நிதானமாக படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தில் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்கள் வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகம்லாம் இந்த வாரத்தில் இருக்குது. அல்லது குடும்பத்தோடு எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருள் ஏதாவது ஒன்று திருட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. வீட்லேயும் சரி அலுவலகத்துலேயும் சரி கோப்புகளை கையாளும் போதோ அல்லது வீட்டில் நிதி சம்மந்தமாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கையாளுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. கவனத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் மூலிமா சிறப்பான பலன்கள், சிறப்பான ஒரு வளர்ச்சி நிறைந்த நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு விருந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும். கிடைத்தது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த டைமில் இந்த கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷூட்டிங் விஷயத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் உடல் உபாதைகளும் அதிகம் ஏற்படுவதற்கான கொஞ்சம் சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் சோர்வடையும். கொஞ்சம் உணவு விஷயத்தில் கவனமாக இருங்க. வெளி உணவுகளை தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அதிகம் கார உணவுகளை எடுத்துக்காமல் இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க. அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உடல் சோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதாங்க, பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதனால நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் மூலியமாகவும் உங்களுக்கு நிம்மதி காணக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. அதே மாதிரி குடும்பத்துடன் எங்கேயாவது வெளியில் சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சிவனையும் நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுமூகமான பதில் அனைத்தும் கிடைக்கும். குடும்பத்திலையும் ஒரு அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோடு சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் பிரதோஷத்தன்னைக்கு போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.